பீம்ராவ் ராம்ஜி சக்பால் என்று பெற்றோரால் பெயர் சூட்டப்பட்டவர்தான் பிற்காலத்தில் Ambedkar என்று அனைவராலும் அறியப்பட்டார். ராம்ஜி சக்பாலின் மனைவி பீமாபாய். இவர்களுக்கு மொத்தம் 14 குழந்தைகள். இவற்றில் 4 ஆண் குழந்தைகளும் 3 பெண் குழந்தைகளும் உயிரோடு இருந்தனர். 14வது குழந்தைதான் பீமராவ் என அழைக்கப்படும் Ambedkar. மகாபாரதத்தில் வரும் பாத்திரமான பீமனைப் போல் தங்களது மகன் பிற்காலத்தில் விளங்க வேண்டும் என்று கருதிய பீம்ராவ் என்று பெயரிட்டனர். தந்தை ராம்ஜி இராணுவத்தில் தொடக்கத்தில் சிப்பாயாக பணியாற்றி படிப்படியாக பதவி உயர்வு பெற்றவர். இராணுவ பள்ளியின் ஆசிரியராக பணியாற்றினார். சுபேதார், மேஜர் என்ற உயர் தகுதிகளை பெற்றபின் இராணுவ பள்ளி ஆசிரியராகவும் பணி தொடர்ந்த சூழலில் ஓய்வு பெற்றார். அனைவரும் அவரே சுபேதார் ராம்ஜி என்றே அழைத்தனர். பீம்ராவ் என அழைக்கப்படும் Ambedkar 6 வயதாக இருக்கும்போதே தாயார் பீமாபாய் காலமானார். மகாராஷ்டிரா மாநிலத்திலுள்ள ரத்னகிரி மாவட்டம் அம்பாவதை என்னும் கிராமமே சுபேதார் ராம்ஜியின் பூர்வீகம். சுபேதார் ராம்ஜியும் பீமாபாயும் மகர் என்ற சாதியில் பிறந்தவர்கள். இது தாழ்த்தப்பட்ட சாதி பிரிவாக கருதப்பட்டது. மகர்கள் ஆதி மகாராஷ்டிரர்கள். அவர்கள் போர் வீரர்கள் எனவும் கூறப்படுகிறது. அதனால் வெள்ளையர் அரசு மகர்களை மட்டுமே கொண்ட இராணுவ பிரிவை ஏற்படுத்தியது. 1892ஆம் ஆண்டில் இந்தியாவிலிருந்த ஆங்கிலேய அரசு மகர்கள் இந்திய இராணுவத்தில் சேர்க்கப்பட மாட்டார்கள் என்று திடீரென எந்தவித முறையான காரணமும் கூறாமல் அறிவித்தது. இதை எதிர்த்து நடைபெற்ற பெரும் போராட்டத்தை சுபேதார் ராம்ஜி தலைமையேற்று வழிநடத்தினார். சுபேதார் ராம்ஜி மாலை பொழுதில் தனது குழந்தைகளை அமர வைத்து கதைகளை கூறுவார். ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களிலிருந்து பக்கம் பக்கமாக படித்து காட்டுவார். கபீர்தாசர் சாதிய அடக்குமுறைகளை வலுவாகவும் வன்மையாகவும் கண்டித்து அற்புதமான கவிதைகள் பலவற்றை எழுதி வெளியிட்டவர். கபீர்தாசரின் கவிதைகளையும் இவரையொத்த அந்த காலத்தில் முற்போக்கு சிந்தனை கொண்ட கவிஞர்களின் கவிதைகளையும் பாடல்களையும் தனது குழந்தைகளுக்கு பாடி காண்பிப்பார். தொடக்க கல்வியை முடித்து கொண்ட Ambedkar அவருடைய அண்ணன் ஆனந்தும் சாரதா நகரிலிருந்த அரசாங்க உயர்நிலைப் பள்ளியில் சேர்க்கப்பட்டனர். வகுப்பறையில் ஆனந்தும் Ambedkar உம் தங்களுடைய படிக்கிற சக மாணவருடன் சேர்ந்து அமர வைக்கப்படவில்லை. வகுப்பு அறையின் கடைசியில் ஒரு சாக்கு துணியை விரித்து அதன் மீதுதான் அவர்கள் அமர வைக்கப்பட்டனர். இவர்களின் புத்தகங்களையோ விடைத்தாள்களையோ ஆசிரியர்கள் தொடுவதில்லை. இவர்களிடம் எந்தவித கேள்விகளையும் ஆசிரியர்கள் கேட்பதும் இல்லை. பள்ளிக்கு வந்து செல்லும் உரிமைகள் வழங்கப்பட்டிருப்பதை ஒழிய அவர்கள் பாடங்கள் படித்து மற்ற மாணவர்களைப் போல் முன்னேற வேண்டும் என்ற சிந்தனை எவருக்கும் இருக்கவில்லை. ஆனந்தும் அம்பேத்கரும் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றால் மற்ற மாணவர்களைப் போல் பொதுவாக வைக்கப்பட்டுள்ள பானையிலிருந்து தண்ணீர் எடுத்து குடிக்கக்கூடாது. மேல் ஜாதி மாணவரிடம் கேட்டு அவர்கள் பானையிலிருந்து தண்ணீரை குவளையில் எடுத்து மேலிருந்து ஊற்றுவார்கள். அதனை இவர்கள் குனிந்து கைகளை இணைத்து வாலியுடன், அதாவது வாயுடன் ஒட்டி குடிக்க வேண்டும். இந்த முறை இவர்களுக்கு மட்டுமல்ல, பள்ளியில் படிக்கும் அனைத்து தலித் மாணவர்களுக்கும் இதுதான் நிலைமை. அந்தளவுக்கு சிறுவயதில் பல கொடுமைகளை சந்தித்தார் Ambedkar. ஊருக்கு வெளியே ஒரு குளம் இருந்தது. பீம்ராவ், அதாவது பீம்ராவ் என அழைக்கப்படும் Ambedkar ஒரு நாள் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை எடுத்து குடித்தார். தூரத்திலிருந்து இதை பார்த்தவர்கள், உயர் ஜாதிக்காரர்களுக்கான குளத்தில் நீ ஏன் இறங்கினாய், தண்ணீர் குடித்தாய் என்று சொல்லி அவரை அடிக்க ஆரம்பித்தனர். Ambedkar அழுது துடித்து போனார். ஈவு இரக்கமில்லாமல் அவரை பலர் தாக்கினார்கள். சுபேதார் ராம்ஜி கோரேகான் என்ற ஊரில் தனது தனியார் நிறுவனத்தில் வேலை செய்தார். அவரை பார்க்க ரயிலில் புறப்பட்டு சென்றனர் ஆனந்தும் பீம்ராவும். ரயில் நிலையத்தில் இறங்கியவுடன் தங்களை அழைத்துச் செல்ல வருவதாக சொன்ன தந்தையார் அப்போது வரவில்லை. நீண்ட நேரம் காத்திருந்து பார்த்தும் தந்தையார் வராததால் சகோதரர்கள் இருவரும் ஒரு மாட்டு வண்டியை வாடகைக்கு அமர்த்தி கோரேகானுக்கு சென்றனர். தொடக்கத்தில் இவர்கள் குறித்து யாதும் அறியாத வண்டிக்காரன் போகிற வழியில் இவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை அறிந்து ஆத்திரப்பட்டார்கள். கோபத்தில் வண்டியை விட்டு கீழே இறங்கி அவசர அவசரமாக மாட்டை அவிழ்த்து வண்டியின் முன்புறத்தை தூக்கி பின்புறமாக சாய்த்தார்கள். சகோதரர்கள் இருவரும் பரிதாபமாக கீழே விழுந்தார்கள். வண்டி தீட்டுப்பட்டு விட்டதாக சத்தம் போட்டு இவர்களை திட்டி தீர்த்தார்கள். அந்தளவுக்கு ஜாதிய வன்முறையால் Ambedkar அவர்கள் தீண்டாமையின் காரணமாக சிறுவயதில் பெரிதும் தொல்லைக்கும் சித்திரவதைகளுக்கும் உள்ளானார். தலைமுடியை வெட்டி கொள்வதாக சென்றபோது முடிதிருத்தும் கடைகளில் அம்பேத்கருக்கு முடிதிருத்த மறுத்தனர். தாழ்த்தப்பட்ட சாதியினருக்கு முடிவெட்ட முடியாது என்று கூறி இவரை திருப்பியும் அனுப்பினர். அம்பேத்கருக்கு முடிவெட்டும் பணியை அவரின் சகோதரர்களே செய்தனர். மற்றவர்களும் அதே நிலைதான். இப்படி சங்கிலி தொடர் போல அம்பேத்கருக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அந்த பிஞ்சு நெஞ்சில் ஏராளமான கேள்விக்கணைகளை எழுப்பியது. ஜாதிய கொடுமையை மட்டுமல்ல, வீட்டில் வறுமையின் தாண்டவத்தை பீம்ராவ் என்னும் Ambedkar இளம் வயதிலேயே அனுபவித்தார். பள்ளியில் Ambedkar என்ற பெயருடைய ஆசிரியர் பீம்ராவின் மீது மிகுந்த அன்பு காட்டினார். அவர் ஒருவர் மட்டுமே Ambedkar நலனில் கவனம் செலுத்தினார். உயர் ஜாதி அந்தணர் குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் தான் கொண்டு வந்த மதிய உணவை மாணவன் அம்பேத்கருக்கு பகிர்ந்து கொடுத்து தானும் உண்டு மகிழ்ந்தார்.
அவர் தான் படிப்பின் அவசியத்தை அம்பேத்கருக்கு அன்றாடம் எடுத்து சொன்னார். மற்ற ஆசிரியர்களும் சமூகமும் ஜாதிய பெயரை சொல்லி அவரை தள்ளி வைத்து பார்த்தும் தொல்லைகள் கொடுத்தும் சித்திரவதைகள் செய்த பிறகும் ஒரு அந்தணர் ஜாதிக்கு அப்பாற்பட்டு அம்பேத்கருக்கு ஊக்கப்படுத்தினார். கல்விதான் உன்னை உயர்த்தும் என அவர் வளர்ச்சிக்கு உதவினார். இது அவமானப்பட்டு தாழ்த்தப்பட்டு மிகவும் கொடுமைக்கு உள்ளான அம்பேத்கருக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தது. அதேபோன்று அந்த ஆசிரியர் மீது இவரும் பற்றும் மரியாதையும் வைத்து விளங்கினார். ஆசிரியர் பணிக்கு இலக்கணம் வகுத்த அவரின் பெயரையே தன் பெயராக்கி கொண்டு நன்றி உணர்ச்சிக்கு இலக்கணம் வகுத்தார் Ambedkar. ஏனென்றால் அந்த ஆசிரியரின் பெயர் Ambedkar. அதன் காரணமாகத்தான் பீம்ராவ் என்ற தன்னுடைய பெயரை Ambedkar என அவர் நினைவாக அவர் மீது உள்ள நன்றி விசுவாசத்திற்காக பீம்ராவ் என்ற தன்னுடைய பெயரை Ambedkar என மாற்றிக்கொண்டார். பிற்காலத்தில் மாபெரும் சமூக விடுதலை போராளியாக, சமூகம் போற்றும் மிக சிறந்த அறிவாளியாக, தலித் மக்களின் உயிர் மூச்சாக, பட்டங்கள் பல பெற்ற சட்ட மேதையாக உயர்ந்தவரின் பள்ளி பருவம் வெறும் பாடல்களை மட்டும் சொல்லித்தரவில்லை, சமூக அவலம் குறித்த பாடத்தையும் அம்பேத்கரின் நெஞ்சில் ஆழ பதித்தது. பிற்காலத்தில் அவர் இந்தியாவின் முக்கியமான ஆளாக மாறினார். குறிப்பாக சட்ட மேதையாகி சட்டங்கள் தீட்டுவதில் அவருக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு இப்போது இந்தியாவில் சட்டங்கள் எல்லாம் Ambedkar வழிவகுத்த சட்டங்கள் என்பது வரலாறு. ஆனால் இளம் வயதில் அவர் ஜாதிய ரீதியாக கொடுமைப்படுத்தப்பட்ட விஷயங்கள் அவரை மிகப்பெரிய அளவில் காயப்படுத்தி மிகப்பெரிய சமூக அந்தஸ்துள்ள ஆளாக வர வேண்டும் என்ற ஊக்கத்தை அது உத்வேகப்படுத்தியது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.